வணக்கம்மா. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேம்மா. இந்த பதிவில் எந்த பாவத்தால் மகாலட்சுமி தேவியானவள் நம்ம வீட்டை விட்டு வெளியேறான்றத இந்த பதிவில் பார்க்கலாமா? நிச்சயமாக ஒரு வீட்டில் மகாலட்சுமி இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு சுபிக்ஷமாக சந்தோஷமாக நல்லா இருக்கும் இல்லாமல் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கும். ஒரு வீட்டை விட்டு மகாலட்சுமி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் கஷ்டம் மட்டும்தான் இருக்கும் இல்லைங்களாம்மா? அந்த வகையில் பெண்கள், முக்கியமாக மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கப்படுற பெண்கள், இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் பண்ணீங்க அப்படின்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கஷ்டம் மட்டும்தாம்மா இருக்கும், நிம்மதி அப்படின்றது வீட்டில் இருக்கவே இருக்காது. அது என்னன்றதை பார்க்கலாங்கம்மா. முதல்ல மிக முக்கியமான விஷயம், நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த ஒரு பொருளையும் உங்கள் கையால் தானம் பண்ணவே கூடாதுமா. ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம். அந்த பொருளை கொடுத்தா இன்றைக்கி அவங்க நல்லா இருப்பாங்க, கண்டிப்பாக உங்களை தவிர அவங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லைன்றப்ப வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் பொழுது போன பிறகு கடுகு கேட்பாங்க, எண்ணெய் கேட்பாங்க, உப்பு கேட்பாங்க, தண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுக்கவே கூடாதுமா. எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, வெள்ளிக்கிழமைனா வீடு வீடாக வந்து வீட்டு ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி பிடிச்சின்னு போவாங்க. அது கொஞ்ச நாள் வரையும் எங்களுக்கு தெரியாமையே இருந்துச்சு. ஆனால் அது புடிச்சுமா புடிச்சுமா அவங்க வீடு நல்லா செழுமையாக வளர்றதை பார்த்தோமோ நாங்கள். அது என்னன்றது அது ஏதோ அவங்க பரிகாரம்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து புரிஞ்சுது எங்களுக்கு, வெள்ளிக்கிழமை போது நம்ம வீட்டிலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு ரொம்ப நல்லது, நம்ம வீட்டில் இருக்க மகாலட்சுமியை கூட்டின்னு போகிறாங்கன்றதுக்கான அர்த்தமாக தெரிஞ்சுதுமா. அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியாமல் கூட இதெல்லாம் கொடுக்கவே கூடாது யாருக்குமே, சரிங்களாம்மா? முதல் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு சுருங்கின ஆடையோ கிழிஞ்ச ஆடையோ அதுக்கப்புறம் அது ஓட்டை விழுந்த ஆடை எதையுமே அணியவே கூடாது. அது வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை ஏற்படுத்துமா. முக்கியமாக கணவருக்கு எந்த ஒரு தொழில் போனாலும் நட்டம் மட்டும்தான் ஏற்படும், எங்கேயுமே போனாலும் பிரச்சனை மட்டும்தான் ஏற்படும். அடுத்து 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 நிறைய பிரச்சனைகள் மட்டும்தான் வருமா. ஒரு நிம்மதின்றது வீட்டில் இருக்கவே இருக்காது. அதனால தயவு செஞ்சுமா நீங்கள் இதை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயமா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக கையில் வளையல், மூக்குத்தி, கம்மல் இது மாதிரி எதையும் கழட்டக்கூடாது, சரிங்களா? அன்றைக்கி எதுவும் உடைக்கவும் கூடாது. முக்கியமாக வளையல கண்ணாடி வளையல போட்டுட்டு இருக்கின்றப்ப நீங்கள் கழட்டவே கூடாதுமா. அது ரொம்ப தவறான விஷயம், தரித்திரமாக பார்க்கப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயமா, அன்றைய தினம் எந்த ஒரு பொருள் நீங்கள் அடகு வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடகு வச்சிங்கன்னா அதை உங்களுக்கு திருப்பவே முடியாதுமா. கஷ்டத்து மேலே கஷ்டம் மட்டும்தான் வரும். அதனால இதுவரை நீங்கள் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இனிமேல் பண்ணவே பண்ணாதீங்கம்மா. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படின்றது மட்டுமே கிடையாது, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் மகாலட்சுமி அவங்க வீட்டில் நிறைக்கணும் நிறைஞ்சிருக்கணுன்றப்போ கண்டிப்பாக வீட்டில் சண்டை போடுறது சச்சரவு போடுறதெல்லாம் அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கவே மாட்டாங்க, ஓடி ஓடி போயிடுவாங்க. வீட்டில் இருந்தால் கூட அன்னைக்கு கிளம்பி வெளியே போயிடுவாங்க. அதனால் இந்த பாவத்தால் தான் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில வீட்டில் வந்து வார்த்தைகள் ரொம்ப மோசமாக உபயோகப்படுத்துவாங்க, அவங்கலமான வார்த்தைகள். ஸோ அந்த வார்த்தைகள் அடிக்கடி நீங்கள் உபயோகிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. அடிக்கடி சமையலை கருக விடுறது, பாலை பொங்க விடுறது, டக்குன்னு கண்ணாடி பாத்திரத்தை போட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, வீட்டில் ஒரு நிம்மதி கூட இருக்காது. எவ்வளோ பாடுபட்டு சம்பாதிச்சாலும் ஒரு ரூபாய் கையில் தங்காது. கஷ்டம் மேலே கஷ்டம் மட்டும்தான் வருமா. இது மேலே பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்ப இனிமேல் பண்ணாதீங்க, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயமா, உங்கள் வீட்டில் கூண்டு கிண்டு ஏதாச்சும் குருவிகள் கட்டுறாங்கன்றப்ப உங்கள் கூண்டை தயவு செஞ்சு கலைச்சிடாதீங்க. வீட்டில் வந்து நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும், லாபம் அப்படின்றது இருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வறுமையும் தரித்திரமும் பீடையும் தான் ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயமா, வீட்டோட ரகசியங்கள் அப்படின்றது இருக்கும் இல்லையா? அந்த வீட்டோட ரகசியங்களை யாருக்கும் சொல்லவே கூடாது, ஒரு வார்த்தை கூட வெளியிடவே கூடாது. அப்படி வீட்டோட ரகசியங்களை வெளியிட்டிங்கன்னா கூட அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கவே மாட்டாங்கம்மா. நீங்கள் வாங்குற பொருட்கள், நீங்கள் செய்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. இதெல்லாம் பண்ணுவது மூலமாக கூட உங்கள் வீட்டை விட்டு மகாலட்சுமி வெளியே போயிடுவாங்க, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயமா, எப்பவுமே உங்கள் வீட்டில் தானியங்கள் நிறைஞ்சு இருக்கணும். அரிசி சுத்தமாக கர ஃபுல் சுத்தமாக காலியான அப்புறம் கொட்டக்கூடாது. உப்பு சுத்தமாக இல்லாமல் இருக்கக்கூடாது. பருப்பு உப்பு புளியெல்லாம் வீட்டில் எப்பவுமே நிறைஞ்சு இருக்கணும். கொஞ்சமாச்சும் இருக்கணும், ஒரு நாள் சமைக்கிற அளவாச்சும் இருக்கணும். சுத்தமாக காலி ஆகிற மாதிரி இருக்கக்கூடாதுமா. அது மாதிரி இருந்துச்சுன்றப்ப வீட்டில் நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். வீட்டில் எதுவுமே கூடாது, நல்ல காரியங்கள் கூடாது. வீட்டில் பிரச்சனை வரும், ஒரு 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 பரிகாரம் பண்ணால் பலிக்காது. ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சா போக முடியாது, தடை மேலே தடை வந்து இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அம்மா இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நுழையவே மாட்டாங்க. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்றப்போ மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நுழைய போகிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ஒரு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். ஒரு சில பேர் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. உங்கள் உங்கள் பதிவு எப்படி பார்த்துக்கோங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. நம்மளுக்குன்னு ஒரு கட் அண்ட் ரைட்டாக ஒரு சில விஷயங்களை பண்ணணும், ஒரு சில விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு இருந்தால் மட்டும்தாம்மா நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதனால அந்த மாதிரி பதிவுகளை வந்து வெளியிடுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.